வீடியோ எடுங்க, பேசுகிறேன். சொல்லுங்க.
சாமனாபுரம் குளத்தை கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலமாக சாமனாபுரத்துக்கு வருகிற குளத்தை தூர்வாராமல் அது பாழடைந்து கிடந்தது. இன்றைக்கு மழைக்காலங்களில் வருகிற தண்ணீர் சாமனாபுரம் குளத்திற்கு ஒரு காலகட்டத்தில் ஆற்று தண்ணி இல்லாமல் மழை நீரே வந்து தேங்குகிற அளவுக்கு இருந்தது. அது இன்றைக்கு முள் முளைத்து அந்த இன்றைக்கு வழித்தடமே இல்லாமல் போனது. அதை தூர்வாருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு சாமனாபுரம் பேரூராட்சியினுடைய தலைவராக இருந்து அருமைக்குரிய மாப்பிள்ளை அவர்கள் மிகச்சிறப்பாக முயற்சி எடுத்து அதை வெற்றிகரமாக செய்திருக்கிறார். அவருக்கு கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலே மனதார வாழ்த்தி உங்கள் பணி சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
அதே போல அதாவது கட்சி சார்பற்ற விவசாய சங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏறத்தாழ வந்து நம்ம எனக்கு தெரியும் ஒரு 40 ஆண்டு காலமாக வந்து சிறப்பாக வந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கம். இந்த விவசாய சங்கம்ங்கிற வந்து நிறைய போலி முத்திரையில் சும்மா அந்த பச்சை துண்டை போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு குரூப் தனியாக இருக்குது. இந்த கட்சி சார்பற்ற விவசாய சங்கம்ங்கிறத பொறுத்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ பார்த்தோம்னு சொன்னால் திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் சிட்டிக்குள்ளே வந்து அவங்க ஃபஸ்ட்டு கையில் எடுத்து அந்த உழவர் சந்தையை வந்து மிகைப்படுத்துங்கிற பெருமை வந்து விவசாய சங்கத்துக்கு இருக்குது. அதிலே மாப்பிள்ளை நாங்கள்லாம் ஒரே இயக்கத்துக்குள்ள ஒரு காலத்தில் வந்து பயணித்தவங்க, ஒரு நல்ல இயக்கத்துக்குள்ள நல்ல அறிவு சொல்லி குடிக்கக்கூடிய இயக்கத்துக்குள்ளேருந்து வெளியே வந்தவங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழக அரசோடு இணைந்து, அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நம்ம திருப்பூர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் மு.ப. சாமிநாதன் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி தான் கலெக்டர், தாசில்தார், மணிகாரர், விஓ எல்லாமே வந்து சிறப்பாக எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதுக்கு முழுமையான பங்கு வந்து எங்கள் மாண்புமிகு அமைச்சர் மு.ப. சாமிநாதன் ஐயா அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல சாமலாபுரம் பெரிய குளத்தில் இருக்கக்கூடிய குல பாதுகாப்பு சங்கம், அதே போல தன்னார்வலர்கள் இதில் வந்து நிறையா பங்கெடுத்திருக்காங்க. தனிப்பட்ட முறையில் வந்து இந்த குளம் தூர்வாரக்கூடிய பணி வந்து தனிப்பட்ட முறையில் பேரூராட்சி தலைவருடைய இதுல நடக்கல. இது ஒரு பெரிய டீம், நிறைய மக்கள் விவசாய சங்கங்க மாதிரி விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க என்னோட பங்கு பெறுறாங்க இதில். அதே மாதிரி குல பாதுகாப்பு சங்கம், அதே மாதிரி தன்னார்வலர்கள், இவங்களோட பங்களிப்போடு தான் இந்த வேலை சிறப்பாக நடைபெறுகிறது. ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கிட்ட கொண்டுட்டு போயிட்டு நான். இது வந்து என்னுடைய நோக்கம் வந்து நம்ம பார்த்தோன்னா காரணமேடை தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஆறாக்குளம் வரைக்கும் இந்த வாய்க்காலை தூர்வாரிட்டு சொன்னோம்னா மழை காலங்களில் வந்து மிக சிறப்பாக இருக்குங்கிறத. அதாவது 1984ன்னு நினைக்கிறேன் நான். 84ல் வந்து ஒரு நாள் 2 மணி நேரம் பெய்து ஆயுத பூஜை அன்னைக்கு சாயந்தரம் 5 to 7:30 வரைக்கும் ஒரு மழை பெஞ்சிச்சு. அது கிட்டத்தட்ட 120 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த சாமலாபுரம் குளத்தை வந்து 2 மணி நேரத்தில் வந்து தண்ணி நம்பி கடை போச்சு. அவ்வளோ பெரிய வாய்க்கால் இது. தூர் வாரக்கூடிய வாய்க்கால் வந்து அவ்வளோ பங்கு பெறக்கூடிய வாய்க்காலுங்கிற அடிப்படையில் தான் நடக்குது. எனக்கே தெரியல, உள்ள போக போக தான் பார்த்தா கிட்டத்தட்ட 3 அணை இப்போ கண்டுபிடிச்சிட்டு நான். மிக சாமர்த்தியமாக அந்த காலத்தில் வந்து சைஸ்கள் போட்டு மிக பிரம்மாண்டமாக இதை கட்டியிருக்காங்க. இது இடையிலையும் கூட அமைச்சர் பார்க்கும்போது சொன்னாங்க, இந்த அணையெல்லாம் நல்லா இருக்குதுங்க தலைவரை, நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா அது நல்லா சுண்ணாம்பு பெயிண்ட் அடிச்சு கொஞ்சம் அது பாதுகாப்பு இருங்கன்னு சொல்லி எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த வேலையை மீண்டும் தொடர்ந்து நிச்சயமாக யாராக்குளத்து வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள் வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சாமலாபுரம் பேரூராட்சியுடைய தலைவர் விநாயக பழனிசாமி.